இந்த இளவயது மரணங்கள் ஏற்படுறதுக்கு பிள்ளைகள் பல்வேறு காரணம் இருக்கு. முக்கியமான காரணத்தை தேடி பார்த்த பிள்ளைகள் ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடென்ட் பிள்ளைகள் அதிகமாக பைக்கால ஏற்படுவதுதான் கூட. ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு கனவுதான் பிள்ளைகள் வாகனம் ஒன்று வாங்கணும்ன்றது. அதுல மிக முக்கியமாக இருக்கிறது பைக், ரெண்டாவது கார். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தாய் தகப்பன் சப்போர்ட்டோட பைக்கை வாங்குறேன். பிள்ளைகள் பைக்கை வாங்க முந்தி முதலாவது நீங்க பிள்ளைகள் புத்திய வாங்கணும். பிள்ளைகள் நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, பைக் ஒன்று உங்களோட கைக்கு வந்துட்டுனா ஆபத்து உங்களோட கையில இருக்குன்னு அர்த்தம். நீங்க ரோட்டுக்கு பைக்கை போடுறீங்கன்னா நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, வீட்டுக்கு திரும்பி வாரது சந்தேகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆகவே பிள்ளைகள் ஒவ்வொரு செகண்டும் பைக்ல போற நேரம் பிள்ளைகள் நீங்க மிக கவனமாக இருக்கணும். யங் பாய்ஸ் வந்து பைக் எடுத்த பிள்ளைகள் அவங்களுக்கு கண்மூக்கு விளங்குறல்ல, எந்த அளவு ஸ்பீடு இருக்கோ அந்த அளவு மேக்சிமம் ஸ்பீடாகத்தான் போக பார்க்கிறது. அவன் எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி முறுக்குற ஸ்பீட்ல யாருக்கும் பார்க்க கிடைக்கிறதில்ல. எங்கேயாவது பட்டத்துக்கு பிறகுதான் பிள்ளைகள் பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்குது. பாய்ஸ் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், நீங்க யாரும் பார்க்கணும் பைக் ஓடினா பிள்ளைகள் மெதுவாகத்தான் ஓடணும். அப்பதான் பிள்ளைகள் உங்களை எல்லாரும் பார்ப்பாங்க. வேகம் கூடுற நேரம் பிள்ளைகள் பாதிப்பு கூடன்றது அந்த தாய் தகப்பனுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு வந்து பைக் எடுக்கக்குள்ளே வந்து சொல்றது, பத்திரமாக போயிட்டு வாங்க, மெதுவா போயிட்டு வாங்க. அப்ப அது பிள்ளைகள் நாங்க காதுல எடுக்கிறதே இல்லை. அதிகமான இளவயது மரணங்கள் நடக்கிறதுக்கு பிள்ளைகள் தண்ணியும் ஒரு காரணம். நாங்க எங்கேயாவது போனா பிள்ளைகள் கண்ட கண்ட குளத்துல இறங்குறது, கண்ட கண்ட ஆத்துல இறங்குறது, வாட்டர்ஃபால்ல இறங்குறது, அங்க செல்ஃபி அடிக்கிறது, இதெல்லாம் பிள்ளைகள் கடைசியில கொண்டு போய் விடுறது பிள்ளைகள் இறப்புலதான். அப்ப நீங்க எவ்வளவு நீச்சல் தெரிஞ்சாலும் பிள்ளைகள் வெளி இடங்களுக்கு போற நேரம் எங்களுக்கு ஆசை வரும், அந்த குளத்துல இறங்கணும், அந்த ஆத்துல இறங்கணும், அந்த வாட்டர்ஃபால்ல குளிக்கணும் சொல்லி. ஆனா பிள்ளைகள் அந்த ஏரியால உள்ள ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதுல உள்ள ஆபத்துக்கள், எங்களுக்கு தெரியாது பிள்ளைகள். அதனால உங்கள்கிட்ட வினயமாக கேட்டுக்கொண்டது பிள்ளைகள், உங்களை தாய் தகப்பன் பெத்து வளர்த்து உங்களோட மேல ஒரு நம்பிக்கை தான் பிள்ளைகள் உங்களை ஒரு ட்ரிப்போ அல்லது வெளியில கூட்டாளிகளோட அனுப்புறது. அப்ப நீங்க விளங்கணும், நாங்க பாதுகாப்பான முறையில நடந்து கொள்றது. ஏதாவது ஒன்று நடந்தா கடைசியில போன பிள்ளை செய்தியாக வருது எப்படி தெரியுமா? மரண செய்தி தான் வந்து சேருது. பிள்ளைகள் முந்தி ஒரு காலம் இருந்துச்சு பிள்ளைகள், தாய் தகப்பன் 10 12 பிள்ளைகளை பெற்றாங்க. அழகான முறையில பிள்ளைகளுக்கும் தெரியாம தாய் தகப்பனுக்கும் தெரியாம அந்த பிள்ளைகள் வளர்ந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை பிள்ளைகள், 2-3 பிள்ளை தான் குடும்பத்துல இருக்குது. ஆனா அந்த 2-3 பிள்ளையும் வளர்க்கறதுக்கு பிள்ளைகள் பெரிய ஒரு போராட்டம் ஒன்று செய்ய வேண்டி வந்திருக்கு. ஏன்னா அப்படியான ஒரு சவாலான காலத்துல பிள்ளைகள் நாங்க வாழ்றோம். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு அடியும் பிள்ளைகள் யோசனை புத்தியாகத்தான் நீங்க நடக்கணும். ஏண்டா அவ்வளவு இளவயது மரணங்கள் ஒவ்வொரு வகையில நிகழுது. ஆகவே பிள்ளைகள், நீங்க புத்தி படிக்காம பாதுகாப்பு பெற இயலாது.